தென்காசி மாவட்டம் puliyarai karuppasami koil பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நமது கோவிலில் எல்லா வெள்ளி வெள்ளிக்கிழமையும் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி இல்லை 6:30 வரைக்கும் அருள்வாக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்களா இருந்தீங்க அப்படின்னாலுமே ஒரு 10, 10:30க்குள்ளே கூட வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதையும் முடியல அப்படின்னா 12 மணி வரைக்கும் வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் லேட் ஆகிரும். ஆனால் டைமிங் வந்து இங்கே உத்தரவு சொல்கிற டைமிங் காலையில் 9 டு சாயந்தரம் 6:30 இல்லைன்னா 7 மணி. எல்லாரும் ஃபோன் பண்ணி எவ்வளோ செலவாகும் அப்படின்னா கேட்குறீங்க. நான் நிறைய வீடியோஸில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போவும் சொல்கிறேன், கோயிலுக்குள்ளே செலவுங்கிறது ஒரு 450 ரூபாய் செலவாகும். அது போக மத்தியானம் அன்னதானம் நம்ம கோவிலே கொடுத்துருவோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். எல்லாமே பாதி அளவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் கால் பண்ணியிருந்தீங்க. மொத்தத்துக்கு வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோலவே தெரிஞ்சிடும். நம்ம கோயில் வந்து தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பக்கம் புளியரையில் இருக்குது. தென்காசி நியூ பஸ் ஸ்டாப்பில் இறங்கி puliyarai அப்படிங்கிற பஸ் வரும். இல்லைன்னா தெற்குமேடு பஸ்ஸில் வந்தீங்கன்னா படிக்கல் ஸ்டாப்பில் இறங்கிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கேரளா பஸ் வரும், அதில் ஏறி puliyarai ஸ்டாப்பில் இறங்கிருங்க. ஆட்டோவில் கூட நீங்கள் வந்துக்கலாம். இல்லை நடந்து வரக்கூடிய தூரத்துலேயும் நம்ம கோவில் இருக்குது. நடந்து வர விரும்பக்கூடியவங்க நடந்தே கூட வந்துக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு முடியாதவங்க, 70 வயசுக்கு மேலே 65 வயசுக்கு மேலே உள்ளவங்க இங்கே வந்து நிறைய கஷ்டங்களை உருவாக்கி விடுறீங்க. அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் முடியாதவங்க இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த மாதிரி டோக்கன்ஸ் போடுவோம். அங்கே நீங்கள் டோக்கன் போட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே உங்களுக்கு போதுமான வசதி இருக்காது. நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு வாக்கு கிடைக்காட்டி கூட அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் டோக்கன் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயாவை நீங்கள் பார்த்துடலாம். அதனால் கொஞ்சம் முடியாதவங்க, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க டோக்கன் புக் பண்ணி கூட நீங்கள் ஐயாவை சந்திச்சுக்கோங்க. வேறு எந்த சந்தேகமுமே உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது முக்கியமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் மேக்ஸிமம் ஃபோன் பண்ணுங்கள். எது எடுத்தாலும் ஃபோன் பண்ணாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாலே எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே உங்களுக்கு இருக்காது. அதனால வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பக்தர்களே. வேறு ஏதாவது முக்கியமாக பேசணும் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அதே போல் நம்ம கோயிலுடைய கட்டுமான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு நன்கொடையோ இல்லை பொருளாகவோ யாரும் செய்ய விரும்புனீங்க அப்படின்னாலும் கூட ஒரு நம்பர் நான் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணுங்கள். 9363662757 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொருளாக வாங்கி கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை அன்னதானத்துக்கு நான் டொனேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பண்ணிக்கலாம். இல்லை ரைஸ் வாங்கி கொடுக்க, இந்த மாதிரி என்ன நீங்கள் விரும்புறீங்களோ அதை என்கிட்ட தெரியப்படுத்திக்கலாம். வேறு எந்த சந்தேகங்களும் இருக்காது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much.